MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் மருத்துவர் காந்தராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், இன்றைக்கு செல்வி ஜெயலலிதா அவர்களின் நினைவு நாள். ஜெயலலிதா அவர்கள் இல்லாத இந்த 8 ஆண்டு தமிழ்நாடு அரசியல் களத்தை எப்படி பாக்குறீங்க?
ஜெயலலிதா இருந்தவர்களும் ஒரு அரசியல் எதிர்கட்சி இருந்தது, ஒரு எதிர்கட்சி இருந்தது. ஒரு திமுக அதிமுகங்கிற ஒரு ரெண்டு சக்தி வாய்ந்த இயக்கங்கள் இங்க இருந்துகிட்டு இருந்தது. ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகங்கிற ஒரு எதிர்கட்சி கட்சி இல்லாம போயிடுச்சு.
ம் ம்
அதுதான் ஒரு பெரிய வெற்றிடம். அது அந்த இடத்தை இட்டு நிரப்புறதுக்கு அதிமுக யாருமே இல்லை, ஒருத்தருமே வரல.
ம் ம்
அது ஜெயலலிதாவுக்கு இருந்த பல அவருடைய ஜாதியெல்லாம் அவருக்கு கை கொடுத்ததெல்லாம் இருந்தது. அச்சு ஊடகங்கள் அவரை நல்லா தூக்கி பிடிச்சி வச்சாங்க. அவருடைய குற்றம் குறைகளை எல்லாம் வந்து மிகைப்படுத்தாம அப்படியே மறைச்சு அவரை காப்பாத்துறதெல்லாம் அவங்களுக்கு இருந்தது. அது மாதிரி பழனிசாமிக்கு அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுங்கிறது வேற விஷயம். அந்த டிராபேக் இருந்தது. பட் இருந்தாலும் அந்த ஜெயலலிதாவோ எம்ஜிஆரையோ ரீப்ளேஸ் பண்ற அளவுக்கு அதிமுக ஒருத்தர் வர முடியாது. அட்லீஸ்ட் கிட்ட வர்றதுக்காவது எதா பண்ணிருக்கணும். அதை கூட அவங்க செய்யல. ஒரு சாமர்த்தியமான தலைவர்களை உருவாக்கல. காரணம் என்னன்னா, இவங்க தன்னை மிஞ்சி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பல பேர்த்த அமைக்க வச்சாங்க. இப்போ பொன்னையன் போன்றவர்கள், முத்துசாமி போன்றவர்கள் இன்னைக்கு திமுக இருக்காரு. முத்துசாமி எல்லாம் ஈரோடுல பெரிய மன்னாதி மன்னனா இருந்தார். KKSSR Ramachandran வந்து விருதுநகர் ஏரியாவில, சாத்தூர் ஏரியாவில அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவங்களெல்லாம் வெளியே துரத்தி விட்டாங்க. அவங்களாம் தான் அன்னைக்கு அந்த கட்சியில பெருசாங்க. திருநாவுக்கரசு எப்பேற்பட்ட சாதுரியமான எலெக்ஷன் தேர்தலில் விற்பனர் அவர். அவங்களெல்லாம் அடிச்சு துரத்தி விட்டாங்க. அவங்கெல்லாம் ஏதோ ஒரு ஆலோசனை கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்கல்ல, ஒரு இதாவது ஒரு அட்வைசராவது வச்சுக்கிட்டு இருந்திருக்கணும். ஒருத்தருமே இல்லையே. ஜெயலலிதாவுடைய வெற்றிடம் மிகப்பெரிய வெற்றிடம், மிகப்பெரிய வெற்றிடம். ரீப்ளேஸ் பண்றதுக்கு அவங்க கட்சியில ஆட்கள் இருந்தாலும் அடிச்சு துரத்துன, பின்னாடி வந்த தலைவர்கள் அடிச்சு துரத்துனா எல்லாம் போயிட்டாங்க.
ம். சார், ஜெயலலிதா அவர்களுடைய அந்த ஆரம்ப கட்ட அரசியல் வாழ்க்கை எப்படி? உங்களுடைய இளமை பருவம் அதெல்லாம் தெரியுமா?
அரசியலுக்கு அவங்க வர்ற பிளான்ல இருந்த கொஞ்சம் அவங்களுக்கு இருந்தது. அவங்களுக்கு அரசியல் ஆர்வத்தை வந்து எம்ஜிஆர் உண்டாக்குனார். எம்ஜிஆர் தான் உண்டாக்கி அதுக்கு சோவனுடைய உதவியை அவர் நாடினார்.
எம்ஜிஆர் அவர்கள் அவங்கள பார்த்து அரசியலுக்கு வந்தாங்க.
சோ தான் அவருக்கு அவங்கள வந்து பத்திரிகைகள் எழுத வச்சார். துக்ளக் பத்திரிகையில அந்த அம்மா
ம்
ஒவ்வொரு இதழ்லையும் அவங்க ஒரு கட்டுரைகள்லாம் எழுதுனாங்க.
ம்
அதுல திமுகவை தாக்கி கண்டபடி நல்லா பயங்கரமா எழுதுனாங்க.
ம்.
அதாவது நீதி கேட்டு நெடும் அவங்க அதை எழுதுறதுக்கு அவங்க கதையெல்லாம் அவங்க இது தொடர்கதையே எழுதுனாங்க.
நல்லா எழுத்தாளரா ஜெயலலிதா அவர்கள்? எழுதுவாங்க.
இல்ல, குமுதத்துல தொடர்கதையே எழுதுனாங்க.
ஓ. ம் ம்
இந்த கட்டுரை, ஒரு கட்டுரை என்னன்னா இன்னும் மறக்க முடியாத கட்டுரை, நீதி கேட்டு நெடும் பயணம்னு சொல்லி திருச்செந்தூர் வேல் திருட்டு போய் அந்த அர்ச்சகர் கொல்லப்பட்டதுல வந்து ஆர்.எம்.
ம்
வீரப்பன் மேல வந்து பெரிய பழி உடுந்தது. அவர் மேலதான் அந்த பழி உடுந்தது.
ம்
அதுக்காக நீதி அந்த அர்ச்சகர் கொலையும் அந்த வேலை திருடினது யாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக கலைஞர் வந்து திருச்செந்தூர்ல இருந்து நடைப்பயணம் வந்தார்.
நடைப்பயணம் வந்து வந்தபோது அவர் காலில் வீக்கமெல்லாம் வந்து காலில் கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அப்ப நடந்துக்கிட்டு அதை வந்து கிண்டல் பண்ணி அந்த மாதிரி எழுதுச்சு. இந்த மாதிரி இப்படி எல்லாம் பண்ணி வரும்போது அதனாலதான் கால் வீங்குது, கை வீங்குது, படுத்துக்கிட்டு கிடக்கிற நீ அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணி எழுதுனாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து அரசியல் இது பண்ணாங்க. வார வாரம் அந்த கட்டுரைகள்லாம் வந்தது. அது வந்து அரசியல் ரீதியா கொஞ்சம் பெருசா பேசப்பட்டது. அவங்க எழுதுனாங்களா கோஸ்ட் ரைட்டர் வச்சு எழுதுனாங்களா தெரியாது. துக்ளக்கில் தான் அவங்களுடைய அரசியல் அறிமுகம் ஆச்சு. அதுக்கு பிறகுதான் அவங்க அந்த கட்டுரைகள் நல்லா எடுபட்ட உடனே ஜெயலலிதா கட்சியில ஒரு அறிமுகம் வர ஆரம்பிச்சது. அறிமுகம் ஆரம்பிச்ச உடனே வந்து சத்துணவு துணை அமைப்பாளராக போட்டார்.
ம்.
போட்டு தண்டையார்பேட்டையில நடந்த கூட்டத்துல தான் இவர் தான் என்னுடைய இது. உடனே வட இந்திய பத்திரிகைகள் எம்ஜிஆர் அப்பாயிண்ட்ஸ் ஹேர் அப்பேரண்ட் அப்படின்னு போட்டு அட்டைப்பட கட்டுரை ஜெயலலிதா போட்டு நல்லா தூக்கி விட்டார். தூக்கி விட்டதுல அதுக்கப்புறம் அவங்க பெருசா விட்டார்.
ம். சினிமா துறையிலயும் ஒரு முன்னணி நடிகையா தான் இருந்தாங்களா?
முன்னணி நடிகைன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்காக படம் ஒண்ணுன்னு சொல்வேன். எம்ஜிஆருடைய இதா தான் இருந்தாங்க.
ஓகே.
எம்ஜிஆருடைய கதாநாயகி தான் அவங்க.
ம்.
எம்ஜிஆர் விட்டதுக்கு பிறகு அவங்க நடிச்சு வந்த படங்கள் எதுவுமே ஓடல.
எம்ஜிஆரோட நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க.
எம்ஜிஆரோட ஒரு 20 படமும் என்னமோ நடிச்சாங்க.
27 படங்கள் சம்திங் சொல்லுவாங்க.
1101 ஆரம்பிச்சு ஏதோ கடைசி படம் என்னன்னு ஞாபகம் இல்லை, தாக்கி தலைமுறை அந்த படம் வரலும் அவங்க காதல் வாகனம் போன்ற படங்கள்லாம் தோல்வி அடைஞ்சது.
ம். ம். ம்.
அந்த ஜோடி இதாயிடுச்சு.
ம். ம்.
ராமன் தேடிய சீதை படம் வந்த போது அந்த படத்தினுடைய தோல்விதான் எம்ஜிஆருக்கு. இனி இவங்களோட ஹீரோயினை போட்டோம்னா நம்ம படம் ஓடாதுன்றதுனாலதான் உலகம் சுற்றுவாலி பிள்ளை 3 கதாநாயகிகள்,
ம். ம்.
மஞ்சுளா, சந்திரகலா, லதா, 3 கதாநாயகிகள்.
ம்.
ஜெயலலிதாவுக்கு ரோலை கொடுக்கல. அந்த மாதிரி எவ்வளோ போராடி பார்த்துச்சு, கடைசியில் கொடுக்கல, அரசியல் கொடுத்துட்டார். அரசியல் அவங்க இதாயிட்டாங்க. எம்ஜிஆருடைய கதாநாயகன். அதுக்கப்புறம் அந்த அதாவது அந்த சினிமா ரசிகர்கள் வந்து ஜெயலலிதா வந்து நடிகையா பார்க்க விரும்பல. அதோட அவங்க அரசியல் அப்பதான் அவங்க எழுதுனாங்க, அவங்களே எழுதுனாங்க, சினிமாவில் இருந்த ஜெயலலிதா வேறு, இந்த அரசியலுக்கு வந்திருக்கும் ஜெயலலிதா வேறு அப்படின்னு எழுதுனாங்க.
ம்.
அதோட என்ன இதுல வந்து சேர்த்தாதீங்க.
ம். ம்.
எம்ஜிஆர் கொடுத்த அறிமுகம்.
ம்.
அப்ப ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் நெகட்டிவா இருந்தாங்க. நிறைய பேர்த்த கட்டம் கட்டி போடலாம் ஆரம்பிச்சாங்க. அப்ப வந்து முரசொலி அடியார் அவர் அப்ப வந்து அதிமுக ஒரு பெரிய எழுத்தாளர்.
ம்.
அவர் பயங்கரமான முறையில இந்த ஜெயலலிதாவை எதிர்த்தார், எதிர்த்து பயங்கரமா எழுதினாரு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அதுலதான் மனசு உடைஞ்சுதான் எஸ் டி சோமசுந்தரம் போன்றவர்கள்லாம் எம்ஜிஆர் எதிர்த்து வெளியே போனாங்க. நமது கழகம்னு என்னமெல்லாம் ஆரம்பிச்சு எல்லாம் இதானாங்க. அந்த மாதிரிலாம் ஆச்சு.
ம். ம்.
ஜெயலலிதாவால் வெளியே போனவங்க தான் அவங்க எல்லாம். அந்த மாதிரி போனாங்க. பட் அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர் இறந்த பிறகு நடந்த சம்பவங்கள்ல வந்து அவங்க தலைமை பதவி தானா அவங்க கையில போய் சேர்ந்துருச்சு.
அவருடைய எம்ஜிஆருடைய சவ ஊர்வலத்தில் அந்த மாலை போட்டு அடிச்சுட்டாங்கிற தகவல் வந்தபோது தமிழ்நாடே அவங்க பின்னாடி போயிடுச்சு. ஜானகி ஏதோ உள்ள நுழைய பார்த்தாங்க, எம்ஜிஆருடைய உடலை கூட அவங்க பார்க்க வரலங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்தின தாக்கம். ஜானகி மக்கள் ஏத்துக்க மறுத்துட்டாங்க. அதனுடைய விளைவுதான் அவங்க கட்சியில அத்தை ஒரே ஒரு ஆள் PH பாண்டியனை தவிர மத்த எல்லாரும் தோத்தாங்க. அத்தனை பேர் வந்து டெபாசிட் போச்சு. அந்த அளவுக்கு படுத்தவங்க. ஆனா ஜானகி கிரேஸ்ஃபுல்லா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்காக முதலமைச்சரா வந்தாங்களோ அந்த காரியங்களை முடிச்சுக்கிட்டாங்க அவங்க. அதனால நைசா நமக்கு இனிமே அரசியல் தேவையில்லைன்னு ஓடிட்டாங்க. அதனால ஜெயலலிதா ப்ரூவ் பண்ணிட்டு போனாங்க.
ம். ம்.
அன்னைக்கு இருந்த தாய்க்குளம் போறாம ஜெயலலிதா ஒரு ஐகானிக் லீடரா பார்த்தாங்க. நம்முடைய பெண்களுக்கு என்னன்னாக்கா ஆண்கள் வந்து காலில் விழுந்துட்டாங்க, நம்ம பெண்களுக்கு அதை விட ஒரு குஷியே கிடையாது.
ஆரம்ப கட்டத்துல அரசியலுக்கு ரொம்ப செட் ஆயிட்டாங்களா ஜெயலலிதா அவர்கள்? எதுவும்
இல்லை, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அவங்களே தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
சினிமா உலகத்திலேயே அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா தன்னுடைய ஆளுமையை காட்டினாங்க. ஒரு கட்டத்துல என்ன பண்ணாங்கன்னா டைட்டில் தன்னுடைய பேர் முன்னாடி வரணும்ட்டாங்க.
ம். ம்.
தன்னுடைய பேர் தான் ஃபர்ஸ்ட் போடுவாங்க. சிவாஜி எம்ஜிஆர், ஆமா, சிவாஜி எம்ஜிஆர் ஜெமினி கணேசன் 3 பேர்த்த தவிர வேற எந்த நடிகரோட நான் நடிச்சாலும் என்னுடைய பேர் தான் முதல்ல போடணும்ட்டாங்க.
ஹீரோவுக்கு முன்னாடி. ம். ம்.
அது மாதிரி வந்து மாட்டினது முதல் படம் வந்து சூரியகாந்திங்கிற படம்.
ம்.
ஆனா முத்துராம ஹீரோ, ஜெயலலிதா, அப்புறம் முத்துராமன் வந்து வைரம் படத்துல வந்து ஜெய்சங்கர் பேர் அப்புறம் வந்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நீதி போன்ற படங்கள்ல எல்லாம் இந்த மாதிரி ரூல் எல்லாம் போட்ட உடனே தமிழ்நாட்டினுடைய பிரபல நட்சத்திரங்கள் நடிக்கும்னு போட்டாங்க. டைட்டில் இப்ப நடிகர்கள் பேரே போடுறதை நிறுத்திவிட்டாங்க. இந்த மாதிரி பண்ணாங்களே, அந்த மாதிரி ஒரு ஆளுமையை காட்டினாங்க.
ம். ம். ம்.
என்னுடைய பேர் தான் முதல்ல போடணும்.
ம்.
அதனுடைய விளைவு வந்து நீதி போன்ற படங்கள்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பிரபல நட்சத்திரங்கள் நடிக்கும்னு போட்டு விட்டுருவாங்க. இவங்க பேரையே போட விடாம பண்ணாங்க.
ம். ம். ம்.
அந்த அளவு தான். அதெல்லாம் சினிமா உலகத்திலே அவங்க ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
அதுக்கு அப்போ நான் பார்த்துருக்கேன். அந்த ஷூட்டிங் டைம்ல எல்லாம் சில சமயங்கள்ல நான் போயிருக்கிறேன்.
ம்.
அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருப்பாங்க, ரொம்ப ஜாக்கிரதையா.
ம். இப்போ ஜெயலலிதா அவர்களை ஒரு பிராமண அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் அப்படின்னுவாங்க. திராவிட இயக்கம் பெரியார்லாம் தெரியும் எப்படி அந்த அந்த சமூகத்தை சார்ந்தவங்க மட்டும் தனியா எதிர்ப்பாங்க. இவங்க செட் ஆயிட்டாங்களா திராவிட இயக்கத்துல வந்து அந்த கொள்கைகளோட ஒத்து போய் வாழ்ந்தாங்களா?
அவங்க தன்னுடைய ஜாதி அவங்க பெருசா இது பண்ணிட்டு வந்தாங்க. ரெண்டாவது ஜெயலலிதா வந்து நெருங்க விடாம பண்ணது வந்து சசிகலாவும் நடந்தாங்க.
ம்.
அந்த ஜாதிக்காரர்களால கிட்ட போகவே முடியல.
ம்.
அதுதான் வந்து ஆமா, சசிகலாவுக்கு அதனாலதான் வந்து வீரமணி ஐயா வந்து பெரிய இது சப்போர்ட்டே கொடுத்தாரு.
சமூக நீதி காத்த.
சசிகலாவை ஆதரிச்சு பேசினார். காரணம், அகரகாரத்து பெண்ணுடைய தலைமையில இருக்கிற ஒரு கட்சியை வந்து அகரகாரத்தை நெருங்க விடாம பண்ணது வந்து சசிகலாங்கிறதுனால அவங்க திராவிட உலகம் அவங்கள சப்போர்ட் அந்த அளவுக்கு.
அவங்களும் அந்த ஒரு இது இல்லாம இருந்தாங்க தலைக்கணம்ல.
அதை பத்தி அவங்க கவலைப்பட்டுக்கணும்.
ம்.
அதனுடைய விளைவு தான் வந்து காஞ்சி மரம்
ம்.
அடிச்சு தூக்கி எறிஞ்சுட்டாங்க.
என்ன நடந்தது சார் அப்ப?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
தைரியமா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அரெஸ்ட் பண்ணி தள்ளிட்டாங்க, நடக்கிறது நடந்துட்டாங்க, யாராலும் ஒண்ணும் பண்ண முடியல.
ம்.
இதே கலைஞரோ வேற யாரோ பண்ணியிருந்தாங்க என்ன ஆர்ப்பாட்டம் ஆகிருக்கும், அப்படியே பொங்கி எழுந்திருப்பாங்க.
ம்.
வாயை திறக்க முடியல, நம்மளால இப்படி பண்ணிட்டாங்கிறது.
ம்.
அப்ப வந்து நான் வந்து பெசன்ட் நகர் பிள்ளையார் கோயில்ல வந்து ஒரு கிளினிக் இருக்கு, அந்த கிளினிக்ல நான் டாக்டரா இருந்தேன்.
ம்.
அவங்க எல்லாம் உட்காந்துட்டு என்ன நம்மளாலே இப்படி பண்ணிட்டாலே, நம்மளாலே இப்படி பண்ணிட்டாலே, உங்க புலம்புற புலம்பெல்லாம் நான் காதால கேட்டேன்.
ம்.
அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. கலைஞர் பண்ணிருந்தாங்க அன்னைக்கு ஆட்சியை தூக்கி எறிஞ்சிருக்காங்க.
ம்.
அந்த அளவுக்கு பண்ணாங்க. அதுக்கு அடுத்தாப்படி வந்து 65% இடஒதுக்கீடு.
ம். ம்.
அதை வந்து வந்து திராவிட கழக தலைவர் வீரமணி ஐயா அவர்கள் வந்து சமூக நீதி காத்த வீராங்கனை டைட்டில் கொடுத்தார்.
ம்.
திராவிட இயக்கம் என்ன செய்யணும்னு நினைச்சு அந்த மாதிரி செஞ்சது.
ம்.
அதே சமயத்துல ஒரு பிரபல தினசரி பத்திரிகையுடைய ஆசிரியர் உள்ள தள்ளிச்சு. அதான் சொன்னாங்க, ஐயரி உள்ள தள்ளிச்சு, ஐயங்காரி உள்ள தள்ளிச்சு.
ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்களுடைய ஆளுமை.
ம். ம்.
சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரியோ தவறோ தெரிஞ்சு செஞ்சாங்களோ தெரியாம செஞ்சாங்களோ பல விஷயங்கள் அவங்க கொஞ்சம் தைரியமா அவங்க செயல்பட்டாங்கிறது நம்ம மறுக்க.
பாஜக எப்படி சார் பார்த்தாங்க ஜெயலலிதா அவர்கள்? ஏன்னா அவங்க இருந்த வரைக்கும் பாஜக அங்க வாலாட்ட முடியல.
அதாவது சிலதெல்லாம் அறியாமையில அவங்க செஞ்சாங்க. உதாரணத்துக்கு வந்து வாஜ்பாய் ஆதரிச்சு அவங்க நின்னாங்க, எலெக்ஷன் ஜெயிச்சுட்டாங்க. ஆனா வாஜ்பாய்க்கு முழு மெஜாரிட்டி கிடைக்கல. அதிமுகவுடைய சப்போர்ட் இருந்தா தான் ஆட்சி அமைக்க முடியுங்கிறது நான் ஒரு சபா ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு இவர் வந்து மந்திரி சபை அமைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜனாதிபதியை பார்த்துட்டு சொல்லிட்டு வந்துட்டாரு. இவர் இப்படி வர்றாரு, ரேடியோ டிவியில பேட்டி கொடுக்குறாங்க, மந்திரி சபை அமைப்பதில் எங்களை கலந்து கொள்ளவே இல்லை, ஆட்சி அமைப்பதற்கு முன்பு இப்படி செய்வார்கள், போக போக என்ன செய்தார்கள் என்று தெரியவில்லை. போனவர் அப்படியே திரும்பினாரு. அவங்க சப்போர்ட் கொடுக்கணும் தெரியல, நான் ஆட்சி அமைக்கலாம் விட்டாரு. 13 நாள்ல வந்து
கவர்மெண்ட்.
கவர்மெண்ட் கிளம்பு. அப்புறம் தான் அந்த மூளை புரிஞ்சுது. அதனுடைய விளைவு என்னன்னா, அது அப்ப சோ எழுதினாரு, அறியாமைக்கு ஒரு லிமிட் வேணும்னு எழுதினாரு, இக்னரன்ஸ். இதை வேற எந்த கட்சிக்காரர் பண்ணியிருந்தாலும் அன்னைக்கு வந்து ஊடகங்கள் போட்டு அறியாமையினால விளைந்த விளைவு இன்னைக்கு வந்து இன்னொரு தேர்தல் வந்திருக்கு, அப்படியே நைசா அமைக்க பிடிச்சாங்க. அது காரணம் அவங்களுடைய ஜாதி கொள்கை.
பாஜக அதிமுகவை இப்ப அடக்கி ஆளுதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அப்ப இருந்ததா?
அப்ப முடியல, அப்ப முடியல.
ஜெயலலிதா அம்மாவை டச் பண்ண முடியாது.
ஜெயலலிதா கிட்ட அது நடக்குது. காவிரி ஆணையம் வந்து கூட்டும் போது ஒரு வாஜ்பாய் பேசிட்டு இருக்கும்போது வெளிநடப்பு பண்ணிட்டாங்க.
ம்.
வெளிநடப்பு அதெல்லாம் பண்ண. ஆனா அன்னைக்கு இருந்த வந்து ஒரு கண்ணியமான மனிதர், வாஜ்பாய்ங்கிற கண்ணியமான மனிதர் வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்தார்.
ம்.
இன்னைக்கெல்லாம் பண்ணியிருந்தாக்கா என்ன ஆகும்னு உங்களுக்கு? அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
இங்கே மோடி லேடியான்லாம் கேட்டாங்க.
மோடியா லேடியான்னு கேட்டுச்சு. அது அவுட்கம் என்னாச்சு? ஹாஸ்பிட்டல் போய் படுத்துச்சு. ஒண்ணுதான் பண்ணிவிட்டாங்க. ஏன் உன் குற்றவாளி சொல்லி தானே உள்ள தள்ளி யார்கிட்ட என்ன இல்லை.
ம்.
போடியா லேடியான்னு கேட்டுச்சு. ஒரு 10 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு டான்சி வழக்குல குற்றவாளின்னு உள்ள தள்ளு, அவ்வளவுதானே.
ஜெயலலிதா அவர்களோட உங்களுக்கு தனிப்பட்ட முறையில நட்பெல்லாம் இருக்குதா?
நிறைய
எப்படி அவங்களோட சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கும்?
அவங்க வந்து சினிமா வர்ற காலத்துல இருந்து எங்களுக்கு தெரியும். எங்க குடும்பத்தோட அவங்களுக்கு நெருங்கிய பழக்கம். ஒரு மூத்த அண்ணன் ஜெயசீலன் வந்து அவங்களுக்கு கார்டியனா. அவங்களுடைய பல விஷயங்கள் வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற பாக்குத்தோப்பை வாங்குறதுக்கு எங்க அண்ணன் கிட்ட வந்து உட்காந்தாங்க. ரெண்டு பேரும் போய் மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற பாக்குத்தோப்பை வேலை பேசுறதுக்கெல்லாம் போய் உட்காந்துருந்தாங்க. அது மாதிரி பல விஷயங்கள் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கு மத்தியில பிணக்குகள் வர்ற நேரத்துல எங்க அண்ணன் ஜெயசீலன் தான் மத்தியஸ்தம் பண்ணி பல சமயங்கள்ல சிறப்பு. உடனே வந்து எம்ஜிஆருக்கு இருந்து வரும். ராஜாராம் வந்து கட்சிக்காரர், ராஜாராம் கிட்ட வந்து எம்ஜிஆர் வந்தாரு, அந்த பகிர்ந்து இருக்கிறது. எங்க அண்ணன் மூத்த அண்ணன் ஜெயசீலன் கிட்ட தான் அது பண்ணுது. ஜெயசீலா இப்படி நடக்குதுன்னா நான் பாத்துக்கிறேன். ஆனா எங்க அண்ணன் சொன்ன உடனே கேட்டேன், ஜெயசீலன் சொன்ன ராஜாராம் அவங்க பெருசா. அந்த இதுல வந்து என் மேல அவங்களுக்கு ஒரு இது. ஏன்னா அந்த சமயத்தை வந்து மாணவர்கள் நிகழ்ச்சிகள் நிறைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க எங்க செட்டு. சம்பத்தின் ஒரு ஃப்ரெண்டு, அவர் வந்து உலக தமிழ் மாநாடு எல்லாம் நடத்துறாரு. அவரு நல்லா சேர்ந்துட்டு நிறைய மாணவர் நிகழ்ச்சிகள்லாம் நடத்திக்கிட்டு இருப்போம். அதை கேள்விப்பட்டு தென்னவன் போற மாதிரி இருந்தார். அவர்கிட்ட சொல்லி என்னை பார்க்கணும்னு சொல்லி அவர் வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்றாருன்னு சொல்லி போனப்போ, என்ன ராஜாராம் தம்பி அப்படின்னு என்னை பார்க்க கூட வர மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு. ஏமா நான்லாம் ஒரு ஆர்டினரி ஆடு, எப்படி நான் வந்து என்ன பண்ண போறேன்? அடிக்கடி கூப்பிட்டு பேசுவாங்க, பல விஷயங்கள் பேசுவாங்க. நீங்க நடத்துற மீட்டிங்க்கு என்ன ஏன் கூப்பிடக்கூடாதுன்னா, ஏமா நாங்கெல்லாம் யாரு, ஒரு அட்ரஸ் இல்லாத ஆட்கள், நாங்க ஏதோ ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து இங்க ஏதோ பண்ணிட்டு இருக்கோம், அதுல உங்களை போற பெரியவங்களை கூப்பிடுற அளவுக்கு எங்களுக்கு வந்து நான் வருவேன், முடிஞ்சா கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு நான் கூப்பிடவே போவேன். எங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டு அந்த வேலையை வச்சுக்காத, வேலையை வச்சுக்காத. நிறைய தடவை போயிரு பல விஷயங்கள் என்கிட்ட மனம் விட்டு பேசுவாங்க. எம்ஜிஆர் வந்து இறந்த அன்னைக்கு அவங்க தூக்கி போட்டு எதெல்லாம் பண்ண துவம்சம் பண்ணும்போது அவரை போய் பார்த்த போது ஆள் நான். என் கூட ஒரு பிரபல சினிமா டைரக்டர் இருந்தார், ரெண்டு படத்தை எடுத்துட்டு காணாம போனவர், அவரு கூட இருந்தார். ரெண்டு பேருமே போய் உட்காந்து போய் ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு வரலாம்னு ஆறுதல் சொல்லிட்டு வரலாம்னு தான் நான் போனேன். முக்கால் மணி நேரம் என்கிட்ட உட்காந்து பேசுவாங்க. நடராஜன் கூட இருந்தேன், பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி போகலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அடிக்கடி இதுல பாருங்க அப்படின்னு. இது மாத்திரம் இல்லை, எங்க அண்ணனுக்கு அவங்களுக்கு எனக்கு வந்து அமைச்சரவையில இருந்து அவங்க நீக்கிட்டாங்க. நீக்கிட்டதுக்கு பிறகு நான் அப்ப வந்து கவர்மெண்ட்ல இருக்கிற சர்வீஸ்ல இருந்து அப்ப வந்து என்னுடைய பதவி உயர்வு வருது. அந்த நேரத்துல வந்து எனக்கு வந்து எய்ட்ஸ் நோய் வந்து அந்த நேரத்துல பெருசா வந்துகிட்டு இருக்கிற நேரத்துல என்னதான் வந்து அதிகாரியா போடணும்னு சொல்லி WHO, world bank எல்லாம் வந்து கேட்கறாங்க, தமிழ்நாட்டுக்கு அவரை போடணும், எங்களுக்கு அவர் ரொம்ப தேவை அப்படின்னு கேட்கிற நேரத்துல இப்படி போட்டாக்கா இந்த அம்மா என்ன சொல்லுவாங்க, ராஜாராம் தம்பின்னு தெரிஞ்சீங்கன்னா என்ன பண்ணுவாங்களோங்கிற பயத்துல அதிகாரிகள் போட பயப்படும். அந்த நேரத்துல அமெரிக்காவில எனக்கு அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து பயிற்சிக்காக, எய்ட்ஸ் சம்பந்தமான பயிற்சிக்காக நான் ஸ்காலர்ஷிப் கொடுக்க கூப்பிடுறாங்க. எப்படி அனுப்புறதுன்னு முடிக்கிறாங்க. அமெரிக்கன் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எனக்கு ஆர்டர் வந்துருச்சு போன்னு சொல்லி. அப்பதான் இன்பசாகர்ன்றவர் வந்து நலத்துறை செயலாளராக இருக்கார். கற்பூர சுந்தரபாண்டியன் தான் ஜெயலலிதா அவருடைய செயலாளராக இருக்கார். இன்பசாகர் சொல்லிட்டார், நீ அவரை அனுப்புறியா இல்லை நான் ஏதாவது பண்ணட்டுமா அப்படின்னு. ஆகிறதாகட்டும் சொல்லி கற்பூர சுந்தரபாண்டியன் கொண்டு போய் அந்த ஃபைலை வச்சாரு, அமெரிக்கா போற ஃபைலை. அவங்க அந்த ஃபைலை இப்படி பார்த்துட்டு வியாழக்கிழமை கொடுக்குறாங்க. நான் திங்கக்கிழமை தான் அமெரிக்காவுக்கு போகணும்னு சொல்றேன். வியாழக்கிழமை கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு இவர் இப்ப அமெரிக்காவில் இருந்திருக்கணுமே, ஏன் இவ்வளவு தாமதப்படுத்துறீங்க அப்படின்னு கேள்வி. இந்த இவரையா நம்ம காந்தராஜ் தானே.
ம்.
இந்த நம்ம காந்தராஜுங்கிற வார்த்தைகள் கற்பூர சுந்தரபாண்டியன் ஆட்டம் காட்ட இன்னொரு இருக்காரு, கேட்டு பாருங்க.
ம்.
அவருக்கு உடனே தைரியம் வந்துருச்சு. நம்ம காந்தராஜ் சொல்ற அளவுக்கு வந்து அவங்க கிட்ட நெருங்கி இருக்கிறாங்க. ஏன் டிலே பண்ணீங்க எனக்கு தெரியாது, அவர் இன்னைக்கு அமெரிக்கா போய் ஆகணும் அப்படின்ட்டாங்க. போன் மேல போன், நீ எங்கேயாவது அந்தமானுக்காவது போயிடு அப்படின்ட்டாங்க. நான் காசு கொடுத்து எங்க சார் டிக்கெட்டே எனக்கு திங்கக்கிழமை தான் சார் கொடுத்துருக்குறா, இன்னும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் நாளைக்கு தான் வாங்கணும், கொஞ்சம் இருக்கு சார், நான் திங்கக்கிழமை தான் சார் ஃபிளைட்டே எனக்கு கவர்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அப்படியா அப்படி அப்புறம் தான் நான் திங்கக்கிழமை போறதுக்கு போகணும். அந்த அளவுக்கு மேல திரும்பி வந்த உடனே நான் எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டில டெப்டி டைரக்டரா போட்டேன்.
ம்.
இத்தனைக்கு நான் வந்து அந்த நேரத்துல அவங்கள வந்து இப்படித்தான் கிரிட்டிசைஸ் பண்ணுவேன்னு கிடையாது. ஒரு இந்த டிவியில வந்து கண்ணாமின்னு நான் நிறைய பேசுவேன். அதை பத்திலாம் அவங்க சட்டையே பண்ண ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பிரபல நடிகருடைய வீட்டு திருமணத்துல அவங்க கலந்துக்கிறாங்க. ராஜேஸ்வரி கல்யாணம் நடக்குது. நான் உள்ள நுழையிறேன். அது நீளமா இது இருக்கும், அதுல அப்படி நுழையிறேன். அப்பதான் இவங்க பார்த்துட்டு அப்படி வர்றாங்க, இசட் பாதுகாப்போட வர்றாங்க, 10 போலீஸோட வர்றாங்க.
ம். ம்.
நான் அவங்கள பார்த்து ஓரமா அப்படி நின்று அப்படியே வந்து நின்றுட்டு, என்ன எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன இவ்வளோ லேட்டா வர்றீங்க அப்படின்னு சாதாரணமா பேசிட்டு, இல்லைம்மா கூப்பிட்டாங்க, கூட்டம் பெருசா இருக்குன்னு பயந்துட்டு, ரைட் ரைட் நல்லா இருக்கீங்கல்ல, நல்லா இருக்கும். அதுக்கு அந்த கல்யாணத்துக்குள்ளார போனா எனக்கு அதுக்கப்புறம் கிடைத்த மரியாதையை நான் அழகா தூக்கிட்டாங்க. சிஎம் வந்து உன்னை பார்த்து ஜெயலலிதா வந்து எப்படி இருக்குன்னு கேட்டு போறாங்கிற அளவுக்கு மேல அவங்க வச்சிருந்த மரியாதை கருத்து.
ஆனா அவங்க ரொம்ப டெரர் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. பர்சனலா நல்லா அன்பா பழகுவாங்களா?
என்கிட்ட அவங்க பழி வாங்குறதுல அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
கோவம் வந்தா அந்த அந்த ஃபேஸ் வேற.
ஒரே ஒரு தடவை என்ன சொல்லிட்டேன், காந்தராஜ் கொண்டு வந்தேன்.
ம்.
காந்தராஜ், நான் நிறைகுடம், தழும்ப மாட்டேன். நம்ம வாய் சும்மா இருக்குமா? காலி கூட கூட தாமா தழும்பாது.
ம்.
ஒரு பார்வை பார்த்தாங்க பாருங்க, பொசுக்கிட்டேன்னு நினைச்சேன். நான் காலி கூடமா, நான் காலி கூடமா அப்படின்னாங்க. இல்லம்மா உதாரணத்துக்கு சொல்ல வந்தாரு. சரி சரி ரைட்டு.
நீங்களும் அம்மான்னு தான் கூடுவீங்களோ?
இல்ல மேடம், மேடம் அம்மா இல்ல மேடம் இப்படியும் சொல்லலாம் இல்லை அப்படின்னா. Correct correct. அந்த கோபத்தை அன்னைக்கு தான் நான் பார்த்தேன். மற்றபடி அவங்க கிட்ட பாப்பா போயஸ் கார்டன் தான் இவ்வளவு நடந்தது, வீட்டுக்குள்ளார தான் இவ்வளவு நடந்தது.
போயஸ் கார்டன் போயிருக்கீங்களா? ஓ, உள்ளெல்லாம் போயிருக்கீங்க.
முதல் தடவை போன போது அவங்க அந்த வரவேற்பறை வந்து இவ்வளவு நீளம் இருக்கும், ஒரு ஒரு 40 நீளத்துக்கு இருக்கும்.
ம். ம்.
அந்த அப்படியே சோஃபா போட்டு நான் அந்த கடைசியில உட்காந்து, இவங்க இந்த கடைசியில உட்காந்துருக்காங்க. அங்க உட்காந்துக்கிட்டாக்கா நான் பேசுறது உங்களுக்கு எப்படி கேட்கும், நீங்க பார்த்து எனக்கு எப்படி கேட்கும்? இல்லம்மா அப்படின்னு, இப்படி வாங்க அப்படின்னு கொஞ்சம் தாண்டி ஒரு 10 தாண்டி உட்காந்து போ பக்கம் வந்துட்டு தான் இருக்குமா, வாங்க அப்படி அப்படின்னாங்க. நேரா வந்து பக்கத்து சீட்டு உட்காரு என் பக்கத்துல. நான் இப்படி இப்படி பார்த்தேன், ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. இதுக்கு ஆதாரம் அன்னைக்கு அந்த நேரத்துல அந்த இடத்துல இருந்தது 2 பேர், மதுசூதனன் தென்னவன். தென்னவன் இருக்கார், கேட்டீங்கன்னா தெரியும்.
ம்.
மதுசூதன் தான் சொன்னாரு, தலைவா அன்னைக்கு தான் உன்னை நான் தலைவனா ஏத்துக்கிட்டேன். உன் மேல என்ன மரியாதை அவங்க வச்சிருக்கிறாங்க, வேற யாருப்பா அந்த மாதிரி பேச முடியும், உன்னை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கிற அளவுக்கு இருக்கிற அப்படின்னு. அந்த அளவுக்கு எனக்கு கௌரவம். ஆனா நான் அவங்கள சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஒரு வார்த்தை எனக்கு இந்த பதவி வேணும்னு கேட்டுதான் என்ன எங்கேயோ கொண்டு
ம்.
பண்ணல. அதே தான் எம்ஜிஆர் ஒரு வார்த்தை கேட்டிருந்தா நான் எங்கேயோ போயிருக்கேன், போகல.
ம்.
புத்திசாலித்தனம் அது புத்திசாலித்தனமா பைத்தியக்காரத்தனமா தெரியாது. அதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை.
ம்.
என்னை பொறுத்தவரையிலும் அவங்களுடைய நிறைகள் குறைகள் எல்லாத்தையும் எடுக்கலாம். வாழ்ந்தவரையில் அவங்க வந்து பிரமாதமா இருந்தாங்க.
ம்.
ஒரே ஒரு இதுதான் அவங்கள பொறுத்தவரை என்னப்பா, அது வசதி வாய்ப்பு அதிகாரம் என்ன செல்வம் செல்வாக்கு எது இருந்தாலும் மன அமைதியான திருப்தியான வாழ்க்கைங்கிறது அமைய வேண்டியது இல்லை. திருப்தியற்ற வாழ்க்கையை
நிறைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களும் அனுபவிச்சிருக்காங்களோ?
அவங்களுக்கு வராத கஷ்டங்களை அதெல்லாம் நிறைய என்கிட்ட பகிர்ந்து உங்க படம் அவசியமே கிடையாது.
ம். ம்.
அப்ப அதை தான் இவ்வளவு வசதிகள் இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சொந்த வாழ்க்கையில அவங்களுக்கு நிம்மதி.
ம்.
அதுதான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு.
ம். ம்.
அந்த வகையில எனக்கு அவங்க மேல ஒரு பெரிய இப்படி இவ்வளவு வசதியான ஒரு பெண்ணுக்கு இந்த வாழ்க்கை அமையுது அப்படிங்கிற ஒரு
ம். ம்.
வருத்தம் இருக்கு.
ம்.
இருந்தாலும் அவங்களுடைய நினைவு நாள் வருதுன்றாங்க, அவங்கள நினைச்சுக்குவோம்.
ம்.
என்னை பொறுத்தவரை எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு அவங்க மேல மரியாதை பாசம் எல்லாமே இருக்கு. அது இருக்குது. அரசியல் ரீதியாக அவங்கள நான் அக்செப்ட் பண்ணல. அது வேற விஷயம். அதுல திமுக காரர்கள் வந்து அவங்க மறைந்த போது கொடுத்த ஒரு இதுதான் வரிகள் எனக்கு மறக்க முடியாது.
ம். ம்.
ஆளக்கூடாது என்று சொன்னோமே தவிர பேத பெண்ணே நீ வாழக்கூடாது என்று நாங்கள் சொல்லவில்லை.
வாழ முன்னாடி ஒரு வரி போட்டாங்க, எதிரியாக இருந்தாலும் எதிர்த்து நிற்பது சிங்கம் என்றுதான் இருந்த ஒரு உண்மை.
எதிரியாக இருந்தாலும் சிங்கமாக நின்றாய், ஆளக்கூடாது என்று சொன்னது ஒழிய பேதை பெண்ணை உன்னை வாழக்கூடாது என்று சொல்லவில்லையே, ஏன் அவசரப்பட்டார் அப்படின்னு கேட்டாங்க. அதுதான் அற்புதம். அது ஆட்சியில எனக்கு பல குறைகள் நான் பார்த்திருக்கேன், நிறைகள் நிறைய இருக்கு.
நிறைகளும் நிறைய இருந்திருக்கும்.
அதான் நான் தான் சொல்றது, 65% இடஒதுக்கீடு பல விஷயங்கள்ல எங்களுக்கு இந்த சம்பள உயர்வு எல்லாம் நிறைய இருக்கும். டாக்டர்கள் கண்ணியமா வச்சு
பெரும்பாலும் இப்ப ஆணாதிக்க சமூகம், ஆண்களுக்கு தான் அரசியல்ல சோபிக்க முடியும் அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஒரு பெண்ணா அரசியலுக்கு வந்தாங்க, ஆனா எல்லாரும் அவங்களுக்கு ரொம்ப பணிஞ்சிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. பிளைட்ல போனா கூட தரையில பார்த்து கும்பிடுறது, ரொம்ப குனிஞ்சு, அது அவங்க இன்டென்ஷனலா.
அது அவங்களுக்கு அது அந்த பலகீனத்தை அவங்க பயன்படுத்தினாங்க.
ஓகே.
அது ஒரு பெரிய பலகீனம். காலில் விழுந்து கும்பிட்டவங்க அவங்க வந்து ரொம்ப ரசிச்சாங்க.
இல்ல தன்னை பாதுகாத்துக் கொள்ள அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கிட்டாங்களோ?
அது இல்லை, அது இந்த சினிமா கல்ச்சர். காலில் விழுந்தாக்கா அவங்களுக்கு பெரிய விஷயம். அந்த கல்ச்சர் வந்து அரசியல்ல பயன்படுத்தினாங்க. அதை பயன்படுத்தி நல்ல பெரிய ஆளான ஆட்கள்லாம் நிறைய பேர், பல பேர் அதை வச்சுதான் பதவியை வாங்கினாங்க. அந்த பலவீனத்தை அவங்க நல்லா பயன்படுத்தி, அது ஒரு அறியாமை, அது ஒரு அறியாமை.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.